ஆஃப்டர் மேரேஜ் அதிகமாக காதல் கனிகிற இடம் இந்த கிச்சன் தான் இல்லை? ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து குக் பண்ணுறப்போ இல்லை க்ளீன் பண்ணுறப்போ, சரி விடுங்க, அவர் குக்கிங் க்ளீனிங் எந்த ஹெல்ப்புமே பண்ணலனாலும் சும்மா நம்ம கூட உட்காந்து கதை பேசி சிரிக்கிறது, நிறைய காசிப் பண்ணுறது, நிறைய விஷயங்களை இன்னைக்கு நடந்த விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறது எல்லாமே ரொம்ப அழகாக ரொமான்டிக்காக இருக்கும். இந்த ரொமான்ஸ் எல்லாருக்கும்லாம் வராது. ஏன்னா சிலர் வேலை செஞ்சுட்டு வந்தாவே ஏதோ தன்னை ஒரு ராஜாவாகவே நினச்சிட்டு எல்லா பணிவிடைகளையும் எதிர்பார்க்கறதுலாம் ரொம்ப வேடிக்கையான விஷயம். நிறைய பேர் அவங்க ஒய்ஃப் என்ன சொல்ல வர்றாங்கன்றதை கூட கேட்க ரெடியாக இருக்க மாட்டாங்க. நான் டயர்டாக இருக்கேன், சும்மா புலம்பிட்டு இருக்கிறத நிறுத்து, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஸ்டாப் பண்ணி அங்கேருந்து எஸ்கேப் ஆக தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி மென் இருக்கிற வீட்டிலலாம் அந்த உமனுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருப்பாங்க. இதெல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியில் சுத்தம். இந்த மென் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண கிச்சன் பக்கம் வந்தால் கூட அவங்கள பேக்கப் பண்ணுறதுக்கு பேரண்ட்ஸ் ஓடி வந்துருவாங்க. ஏதோ அவங்க பையனை ரொம்ப கொடுமைப்படுத்துகிற மாதிரியான பிம்பமும் கிரியேட் ஆகிடும். அது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். சரி, இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி இந்த சமையல் க்ளீனிங் எல்லாமே ஈஸியான விஷயம் தான். ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுற வரைக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். சரி, வீக்லி ஒன்ஸ் பண்ணுற வரைக்கும் கூட ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் எவ்ரிடே எவ்ரிடே உங்களோட ரொட்டீனாகவே இது இருக்கிறப்போ, செஞ்சதையே திருப்பி திருப்பி செய்கிறப்போ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும் பாருங்க. அதுவும் கிச்சன் சிங்கை எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் பாத்திரம் வந்து விழுந்துட்டே தான் இருக்கும். கிச்சன் எவ்வளோ க்ளீனாக வச்சாலும் அழுக்காயிட்டே தான் இருக்கும். வீடு எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் குப்பை ஆகிட்டே தான் இருக்கும். இது கொடுக்குற ஃப்ரஸ்ட்ரேஷனில் அவங்க புலம்புனாங்கன்னா அமைதியாக கேளுங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அதுவே பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். இதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் பெரிய ராஜான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்று மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த வீட்டில் இருக்கிற உமன் ஹாப்பியாக இல்லைன்னா அந்த குடும்பமே ஹாப்பியாக இருக்க முடியாது.